இந்த நாளே நாம் பார்க்க போகிறது நமக்கான ஒரு ஜெபம். நமக்கான ஜெபம் என்றால் நம்முடைய அவயங்களை எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும், நம்முடைய அவயங்களுக்காக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். இப்பொழுது முதலாவது பார்த்தோம் என்றால் நம்முடைய சிந்தை, நம்ம சிந்தை எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க போகிறோம் முதலாவது. இரண்டாவதாக கண்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். மூன்றாவதாக நம் நாவுக்காக ஜெபிக்க போகிறோம். நான்காவது காரியமாக நம்முடைய செவிக்காக ஜெபிக்க போகிறோம். ஐந்தாவதாக நம்முடைய இருதயத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆறாவதாக நம் கரங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஏழாவதாக இந்த கால்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எட்டாவது ஒன்று இருக்கிறது, அது என்னவென்றால் நம் செல்போனுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். என்னவென்றால் இந்த 8 காரியங்களை குறித்து நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால், சிந்தையை ஆண்டவருடைய இரத்தத்தில் ஒப்பு கொடுத்து, ஏசப்பா என்னுடைய சிந்தையை முதலாவது உம்முடைய இரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்கிறதை ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது அந்த சிந்தையை என்னவென்றால், சிந்தைக்காக நம்ம எத்தனையோ பார்த்திருப்போம். நம்ம சிந்தைகளை சிந்திக்கிறதை விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை நாம் செய்கிறோம். என்னவென்றால் இந்த சிந்தையிலே அசுத்தமான சிந்தையோ ஏதோ ஒரு சிந்தையை சிந்திக்கும் பொழுது அதை செய்ய வேண்டும் என்று நம் சிந்தை தூண்டும் பொழுது நாம் அதை செய்கிறோம். அப்படியானால் நம் சிந்தையை அவருடைய இரத்தத்திற்குள்ளே ஒப்பு கொடுத்து நம் சிந்தையை எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், ஏசப்பா உங்கள் இரத்தத்துக்குள்ளே என் சிந்தையை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்காக தானே ஏசப்பா நீங்கள் கல்வாரி சிலுவையிலே முள்மூடி சூடப்பட்டு எனக்காக தானே ரத்தம் சிந்தி என்னை மீட்டெடுத்தீங்க தகப்பனே, அந்த ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது கண்களை ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா என் கண்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா, உம்முடைய கரங்களிலே என் கண்களை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் என்று நம் கண்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கண்கள் அசிங்கமா தேவையில்லாத இதை பார்க்கும், தேவையில்லாத இதை பார்க்கும் பொழுது அதை கண்களுக்குள்ளே அது ஒளி, அந்த ஒளி ஊடுருகிறதை பார்க்கலாம். அதெல்லாம் வராதபடிக்கு மேற்கொள்ள வேண்டும் என்றால் இந்த கண்களுக்குள்ளே இயேசுவின் இரத்தத்தின் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவதாக நம் செவிகளை சொல்லுகிறோம். இந்த செவியை எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், நம் செவிகளை இயேசப்பா உம்முடைய செவிகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்ப கேட்கிற இந்த செவி வந்து கேட்கும் பொழுது ஏதோ ஒரு பாடலை கேட்போம், என்னமோ ஒன்று கேட்டிருப்போம். காலையிலே நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பாடலை கேட்டிருப்போம், தேவையில்லாத பாடலாக இருக்கலாம், இல்லை என்றால் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடலை கேட்டிருந்தாலும் அதை தான் நம்ம உச்சரித்து கொண்டே இருப்போம். இந்த நாவு வந்து அதை பாடிக்கொண்டு இருக்கும். ஆனால் இந்த செவியை இயேசப்பா ஒப்பு கொடுக்கிறேன், தேவையில்லாததை எதையும் கேட்காதபடிக்கு என் செவிகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் என்று இந்த செவிகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். நான்காவது காரியமாக இந்த நாவை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாவு என்னவென்றால், ஒரு வார்த்தை ஒன்று மிஸ் பண்ணி வார்த்தை சொன்னிருந்தோம்னா இந்த நாவுகளில் இருந்து ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை மெல்லும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த நாவுகளை இயேசப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசப்பா, என் நாவு ஏசப்பா உமக்கு பிரியமுள்ளதான் நாவுகளாய் இருக்கணும். தேவையில்லாத எந்த வார்த்தையும் எந்த இடத்திலும் உச்சரித்திடக்கூடாது. அப்ப வேண்டாததை பேசிடக்கூடாது. எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, அவருடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுத்து, இசப்பா என் நாவுகளை உம்முடைய இரத்தத்திற்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். முதலாவது உம்முடைய நாவுகளை முதலாவது ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை சுத்திகரிக்கிறதை பார்க்கலாம். பார்ப்பார்கள், இவர் முன்னிருந்ததற்கும் இப்பொழுது இருப்பதும் வித்தியாசத்தை அவர்கள் காண்பிக்க நமக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கும். இரண்டாவது, மூன்றாவது பார்த்தோம்னா நம்முடைய இருதயத்தை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கணும். அவர் இருதயத்தை வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற இருதயமாக ஒரு நம்முடைய இருதயங்களை முதலாவது இயேசுவின் இரத்தத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். என் இருதய கதவுகளை இயேசப்பா நீர் எப்பொழுது வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற இருதயமாய் இருக்க வேண்டும். என் இருதயத்தை முதலாவது அவருடைய இரத்தத்திற்குள்ளே கழுவும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது ஆறாவது காரியமாக பார்த்தோம் என்றால் இந்த கரங்களை பார்க்கிறோம். இந்த கரத்தை ஏசப்பா என் கரம் அப்பா உம்முடைய கரமா இருக்கணும் தகப்பனே. என் கரம் அப்ப எதையும் தேவையில்லாததை செய்யாதபடிக்கு, அப்ப என் கை எதையும் ஏசப்பா தீட்டானதை செய்யாதபடிக்கு என் கரங்களை மறைத்து கொள்ளும்படியாக நாம் ஒப்பு கொடுக்கணும். அவருடைய கரத்துல, அவருடைய இரத்தத்தின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஏசப்பா ஏன் அவர் நமக்காக தானே ஆணியிலே அவருடைய கரங்களை அர்ப்பணித்து நம் செய்த தப்பிதங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்ட இந்த கரத்தை அவருடைய கரத்துல வைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார் என்றால் இந்த கரங்களை பார்க்கும் பொழுது அவர் ஆணிப்பட்ட கரத்தை பார்க்கிறதை நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவதா ஏழாவது பார்த்தோம் என்றால் இந்த கால்களை பார்க்கிறோம். இந்த கால்களை எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால், இசப்பா என் கால்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். அப்ப நீர் பாய்ச்சுகிற ஒரு துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளின் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இந்த கால்களை எப்படி அவருடைய வழியில நடக்கிற கால்களா நாம் பார்க்க வேண்டும். என்னவென்றால் இந்த முதல் சங்கீதத்தில் பார்த்தோம் என்றால் அந்த முதல் அதிகாரம் முழுவதும் துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் அந்த வசனங்களை பார்க்கும் பொழுது பார்க்கலாம். ஆனால் நம்ம என்னவென்றால் இந்த கால்களை எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாம் போகிறதை பார்க்கலாம். அவருடைய கரத்திலே அர்ப்பணிக்கணும். இயேசப்பா என் கால்களை உம்முடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த இரத்தத்திலே அப்ப எனக்காக தானே தகப்பனே, அப்ப கால்களிலே அறையுண்டு இயேசப்பா என்னை மீட்டு கொண்டத கால்களை உம்முடைய கால்களிலே ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பொழுது இந்த இரத்தத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த கால்கள் எல்லாவற்றையும் அவர் நம்மை பாதுகாத்து கொள்ள கிருபையாய் இருக்கும். எட்டாவது காரியமாய் பார்த்தோம் என்றால் இந்த செல்போனை ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னவென்றால் எப்பொழுது எல்லார் கைகளிலும் செல்போன் இருக்கிறது. இந்த செல்போனை எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும்? ஏசப்பா நான் விரும்புகிறதை ஏசப்பா என் செல்போன் எனக்கு ஏசப்பா அப்ப அதை நான் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நீங்க கற்றுத்தாங்க என்று கேட்க வேண்டும். இந்த செல்போனை அவருடைய ரத்தத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப இந்த செல்போனை நான் எப்படி பார்க்கணும், அதை எப்படி நான் பார்த்து அதை எப்படி நான் ஏசப்பா எடுக்க வேண்டும், அதை எல்லாவற்றையும் அவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கலாம். எப்படி என்றால் அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து, ஏசப்பா உடைய ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செல்போனை ஏசப்பா நான் பார்ப்பது, இந்த கண்கள் பார்க்குது, இதை சிந்திக்கிறோம். ஆனால் அநேகம் பார்க்கிறோம், இது கரங்கள் போய் நோண்டுறோம், அதுக்கப்புறம் சிந்தனை போய் சிந்திக்கு, அந்த கண்ணு வந்து பார்க்கு, அதில் இருந்து வருகிற வார்த்தையை இந்த நாவு உச்சரிக்கு, இந்த செவி கேட்குது. எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது அதை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஞானத்தை தாங்க என்று கேட்கலாம். சாலமோன் ராஜாவை பார்த்தோம் என்றால் அவர் என்ன கேட்டார் என்றால், அப்ப எனக்கு இந்த ஞானத்தை தாங்கன்னு தான் கேட்டார். அவர் சம்பூர்ணமாய் கொடுத்ததை பார்க்கலாம். ஆனால் இந்த நாவுகளை மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் நாம் அவருடைய இரத்தத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை மீட்டுக் கொள்வதை பார்க்கலாம். அவயங்களை எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே முதலாவது ஒரு 10 நிமிடங்கள் அவர் கரத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு முன்பாக இருக்கிறதை மற்றவர்கள் நமக்கு அவர்களை காண்பிக்கும் பொழுது, நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்கும் பொழுது அவர்கள் நம்மை பார்ப்பதை விட நம் தேவனை பார்ப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமென்.